WILD ROSE போடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா நம்மளோட கடமைகளை வந்து சரிவர செய்வோம். ஃபர்ஸ்ட் காலையில எந்திரிச்சோட்டி அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த வண்டியை துடைக்கிறதே கிடையாது. ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவையோ ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையோ வாட்டர் சர்வீஸ் விடுவோம். ஆனா இந்த WILD ROSE போட்டு செகண்ட் டேல இருந்து பாத்தீங்கன்னா டெய்லி காலையில 7:30 மணி ஆனா வண்டியை துடைக்கிறது. அப்புறம் கரெக்டா வேற என்ன ஒர்க் இருக்கு, காலையில என்ன ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடமைகளை வந்து யாருமே அறிவுறுத்த தேவையில்லை, நம்மளே செய்ய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வீட்டுல இருக்க ஒர்க்குகளை எடுத்து நம்மளே பண்ண ஆரம்பிப்போம். இந்த WILD ROSE போடுறப்ப என்ன ஆகும்னா இன்னொரு விஷயம் என்ன சொன்னார்னா, சார் விட்டமின் சி இருக்குன்னு சொன்னாரு. இது சாப்பிட்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா உற்சாகம், அதாவது உடம்புல எனர்ஜி வந்து அதாவது ஹை டென்சிட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது நல்ல எனர்ஜி ஃப்ளோ இருக்கிறத பார்க்க முடியும். மென்டல் சிம்டம் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே என்ஜாய்மெண்ட்லேயே இருக்கும், அதை வந்து நல்லா ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம வந்து இந்த வைல்ட் ரோஸ்ல இருக்கிறப்போ அந்த அக்கறையின்மை அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்கு. அந்த அக்கறையின்மை போயிட்டு ஆர்வம் வந்து அதிகமாயிரும் இந்த WILD ROSE போடுறப்ப. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து வாழ்க்கையில மேம்பாடு அடையிறதுக்கு யாராச்சும் ஒரு ஆலோசனை சொல்றாங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், இப்போதைக்கு இருக்கதே நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுலயே டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பையன் வந்து வேலைக்கு போகாம சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டே இருக்காப்புல. அவங்க அம்மா வந்து இதுக்கு எதுவும் மருந்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரிங்க அப்படின்ட்டு அவரோட மென்டல் சிம்டம் இது பண்ணி பாக்குறப்ப வைல்ட் ரோஸோட வந்து நிழல் தன்மை தெரியுது. வெறும் WILD ROSE மட்டும் கொடுத்துட்டு இதை மட்டும் அவருக்கு எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ ஒரு நாளைக்கு போட்டுக்கிட்டே வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னோட்டி வித்தின் 2 மந்த்ல பாத்தீங்க அப்படின்னா அவரே வந்து வேலை தேடி வேலையில போய் ஜாயின் பண்ணி சம்பளம் வாங்கிட்டார் 2 மாசம் முடியிறப்ப. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறது. மலர் மருந்துல வந்து நம்ம சரியான மனநிலையை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துட்டோம்னா அவரோட லைஃப் வந்து டோட்டலா சேஞ்ச் ஆயிரும். அதே மாதிரி இதோட நெகட்டிவ் டெண்டன்சில, அதாவது இதோட நிழல் தன்மை என்ன அப்படின்னா, அதாவது பரம்பரை நோய்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து டிராவல் ஆகிட்டே இருக்கும். இப்போ சுகர் வந்து 3 தலைமுறையா இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல நம்ம கரெக்டா ரிசர்ச் பண்ணிட்டு அவங்களுக்கு அந்த WILD ROSE கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இந்த டெண்டன்சி கட் ஆகி அவங்க குணமாறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த ஆர்வம் உற்சாகம் அப்படிங்கிற அந்த சக்தி வந்து நிறைய வந்து பாசிட்டிவ் தன்மையில இருக்கிறப்ப, அதாவது இதோட முழு தன்மையில இருக்கப்ப இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி இந்த WILD ROSE கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உற்சாகம் மிகுதியினால அவங்களோட அத்தனை வேலையும் ரொம்ப சுலபமா முடிப்பாங்க. அதே மாதிரி இந்த WILD ROSE tendency இருக்கவங்க பாத்தீங்க அப்படின்னா இவங்களை ஐடென்டிஃபை பண்றது ரொம்ப ஈஸியா சில இடங்கள்ல பார்க்க முடியும். இப்போ ஏதாவது ஒரு ஹோட்டல்லையோ இல்ல ஒரு டீ கடையிலயோ போய் ஏதாச்சும் அவருக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னா அவங்க பாக்கெட்ல இருக்க மொத்த பணத்தையும் வெளியே எடுத்துட்டு அதுல இருந்து ஒரு 10 ரூபாய் எடுத்து கொடுப்பாங்க.
ஸோ இது என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வைல்ட் ரோஸ் மருந்து போடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வருமானம் வருது, ஒரு பர்டிகுலரா ஒரு 5,000 10,000 வந்துருச்சு அப்படின்னா, அது பேக்கெட்ல வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, செலவு பண்ணாம வச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா, அதை செலவு பண்ற வரைக்கும் உங்களுக்கு அடுத்த வருமானத்தை கொடுக்காது. கொடுக்குற வரைக்கும் அந்த தன்மையை கொடுக்காது. நீங்க திரும்பி அதை செலவு பண்ண ஆரம்பிக்கிறப்ப ஒரு 1000 ரூபாய்க்கு வர்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா, திரும்பி வந்து இன்கம் வந்து உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கும். இதை வந்து நான் அந்த மருந்து போடுறப்ப இது என்ன ரொம்ப டிஃப்ரெண்டா வேலை செய்யுது அப்படின்னு பாக்குறப்ப, இப்போ பாக்கெட்ல வந்து ஒரு 5,000 வரும், அதுல செலவு பண்ணாம அப்படியே ஒரு வீக் வச்சிருந்தோம்னா எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியுமே இருக்காது. அதை வந்து வீட்டுக்காகவோ இல்லை வேற எதுக்காச்சும் செலவு பண்ணிட்டு ஒரு 1000 ரூபா வர்றப்ப பாத்தீங்கன்னா திரும்பி வாய்ப்பு வந்து 5000 ரூபா வந்துடும், திரும்பி இன்க்ரீஸ் ஆயிடும். ஸோ இது வந்து ஒரு தடவை இல்லை, கிட்டத்தட்ட மோர் தென் 10 டைம்ஸ் செக் பண்ணிட்டேன். இந்த விஷயம் மாறி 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 ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு.
WILD ROSE அதாவது விட்டேத்தியா இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லுவோம். பிறந்து விட்டோம், வாழ்ந்துதானே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விரக்தி மனப்பான்மையில இவங்க இருப்பாங்க. இவங்க வந்து நம்ம நார்மலா ஒரு வீட்டில் வந்து ஜோக் அடிச்சோம்னா எல்லாருமே சிரிப்போம். வீட்டில் இருக்கிற உறுப்பினர்கள் அனைவருமே சிரிப்பாங்க. ஆனா இவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா முகத்துல எந்த சலனமுமே இல்லாம அமைதியா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து அது ஒரு இன்பமாவோ ஒரு புதிய விஷயமாவோ இவங்களுக்கு இருக்காது. சுறுசுறுப்பாகவும் இருக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு நிதானமான ஒரு மென்டாலிட்டியில இருப்பாங்க. அடிக்கடி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அடுத்தவங்களை கிண்டல் பண்ற மாதிரி பேசுவாங்க. நார்மலா பேசுறதை விட அடுத்தவங்களை கிண்டல் பண்ற மாதிரி பேசுவாங்க. தன்னுடைய நலனிலேயோ அல்லது தன் கூட இருக்கிறவங்க நலனிலேயோ வந்து இவங்க எந்த விதமான அக்கறையுமே இவங்களுக்கு இருக்காது. நார்மல், அதாவது ஒரு அமைதியான நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா அது வந்து நிழல் தன்மை. இது வந்து நாம் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயங்களா எடுத்துக்க முடியாது. இவங்க தன்னுடைய துயரத்தையோ வேதனையோ யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. டோட்டல் சரண்டர், அதாவது அந்த பிரச்சனைகளை அப்படியே உள்ளுக்குள்ள வாங்கி உள்ளுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க, வெளியும் சொல்ல மாட்டாங்க. அந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கும் முடிய மாட்டாங்க, முயற்சி செய்ய மாட்டாங்க. அடிக்கடி இவங்களுக்கு வந்து நோய் வந்துகிட்டே இருக்கும். அந்த நோய் வரக்குள்ள இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் என் தலைவிதி, ஏதோ வந்தோம் வாழ்ந்தோம் போறோம் சாப்பிட்றோம் வெந்ததை தின்னுட்டு போயிடுறோம் அப்படிங்கிற விஷயங்களை இவங்க அடிக்கடி இந்த வார்த்தைகளை வந்து வெளியே சொல்லிகிட்டே இருப்பாங்க. நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம் இவங்களை. மிக குறைவா, ரொம்ப ரொம்ப குறைவாக தான் முயற்சி செய்யறதுக்கே யோசிப்பாங்க இவங்க. எப்பவுமே இவங்களுடைய எண்ணம் எப்போ என்னவா இருக்கும்னா, நான் நல்லா இருக்கணும், சுகமா இருக்கணும், சுகமா சாப்பிடணும், சுகமா ரெஸ்ட் எடுக்கணும், அந்த சுகம் நல்லா இருக்கணும், சௌகரியமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்லயே அவங்களுடைய மைண்ட் வந்து ஃபிக்ஸ் ஆகி கிடக்கும். ஆனால் அதற்கான முயற்சிகளை வந்து எதையுமே எடுக்க மாட்டாங்க. ஒரு நடைப்பிணமான ஒரு வாழ்க்கையை வந்து இவங்க வாழ்வாங்க.
நிறைய பேருக்கு என்னன்னா, நம்ம கஷ்டப்பட்டு தானே வாழணும் உலகத்துல, இவங்க என்ன ஜாலியா இருக்க சொல்றாங்களே அப்படின்னு ஒரு ஃபாஸ்டோட ரெஃபரன்ஸ் போதும். எமர்சன் சொல்றான், life nature's ways are easy. உலகத்துல ஒண்ணு இல்லை, ஈஸினா எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு விதை போட்டா ஆயிரக்கணக்கான விதை வருது. ஒரே விதை இந்த உலகம் முழுவதும் மரங்களை உருவாக்கும். அப்படிதான் இருக்குது. எல்லா மரங்களும் வைல்ட் ரோஸ் டெண்டன்சில தான் இருக்குது. இயற்கை வைல்ட் ரோஸ் டெண்டன்சி எல்லாம் கொடுத்துக்கினே இருக்குது. மனுஷன் மட்டும்தான் இந்த கருத்து சொன்னா இந்த கருத்தை எப்படி காசாக்கலாம், இந்த காம்பினேஷனை எப்படி காசாக்கலாம், இந்த கிளாஸை எப்படி காசாக்கலாம், இந்த விஷயத்தை நம்ம லேட் பண்ணா எப்படி காசாக்கலாம், இல்ல நான் ஒரு வார்த்தை சொன்னா அடுத்த வார்த்தை இவங்க கிட்ட நான் பேசுறதுனால என்ன ஆதாயம், இது எல்லாமே வைல்ட் ரோஸ் நிழல் கொடுத்து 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 கொடுத்து, அதாவது செவந்த கரங்கள் வந்து இப்போ அந்த அதிர்வலைகளை நம்ம புரிய வைக்கிறது தான். இத்தனை நாள் நடக்கல, இன்னைக்கு மட்டும் நடக்குது அப்படின்னா அந்த அதிர்வலையினுடைய தாக்கம் எப்படி இருக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
இவங்க வாழ்க்கையே ரொம்ப சுமையா நினைப்பாங்க. வாழ்க்கை பாரம், குடும்ப பாரம், குடும்ப சுமை அப்படிங்கிற விஷயங்களை இவங்க சொல்லுவாங்க. பெற்ற குழந்தைகளை கூட கடனேன்னு பிறந்திருக்கு அப்படின்னு பாரமா நினைப்பாங்க. ராம ஆண்டா என்ன, ராவண ஆண்டா என்னன்னு ஒரு விட்டேத்தியாவே தான் இவங்க வாழ்க்கையில இருப்பாங்க. எதுலையும் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்ப்பின்றி அப்படியே ஏத்துக்குவாங்க. அதாவது தன் மீது திணிக்கப்படக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அதுக்கு வந்து அடிமையாக ஏத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வாழ்க்கையை மாத்திக்கிட்டு இவங்க போயிட்டே இருப்பாங்க. நான் இப்படியே இருந்துட்டு போறேன், நான் மாத்திக்கிட்டு என்ன பண்ண போறேன், நான் வேலைக்கு போறேன், சம்பளம் தரான் 1ஆம் தேதி, அதுக்காக வேலைக்கு போக வேண்டியதா இருக்கு, அங்க போனா என்ன ப்ரொமோஷனா தரப்போறாங்க, இதே போதும் அப்படிங்கிற அந்த ஒரு விட்டேத்தியான மனநிலை இருக்கு. அதாவது இவங்க ஒரு விரக்தின்னு சொல்ல முடியாது, ஒரு சோம்பேறி அப்படின்னு.
ரெசிக்னேஷன், அதாவது விடுவித்துக் கொள்ளுதல். அதாவது விடுவித்து விட்டுருப்பா, அவ்வளவுதான்ப்பா என் வாழ்க்கை, விட்டுருப்பா, ஏன்பா இது பண்ணா என்னப்பா ஆகும், சரி நீ கூப்பிடுறேன்னு வரேன் அப்படின்னு அந்த மனநிலை.
ஆமா. பரம்பரை பரம்பரையா அந்த நோய் இருக்கு. இந்த நோய் வந்து எங்க குடும்பத்துல வந்துகிட்டே தான் இருக்கு. எங்க அப்பாவுக்கு இருந்தது, தாத்தாவுக்கு இருந்தது, மாமாவுக்கு இருந்தது. ஸோ எனக்கும் வரும், அனுபவிச்சுதான் ஆகணும். இதெல்லாம் வந்து என் தலை விதி, இதை யாராலையும் மாற்ற முடியாது, நான் என்ன செய்யறது, இதை அனுபவிச்சுட்டு போறேன் அப்படிங்கிற ஒரு கர்ம வினைகளை அப்படியே எதிர்ப்பு இல்லாம ஏத்துக்குவாங்க. இவங்க நெடுங்காலம் இவங்களுக்கு நோய் இருக்கும், பாதிப்பு இருக்கும், இவங்களுக்கு வந்து மகிழ்ச்சி இல்லாத திருமண வாழ்வு அப்படின்னு இவங்க நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. மனநிறைவு இல்லாம ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதே தெரியாம இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு வாழ்க்கை சூழ்நிலையை இவங்களுக்குள்ளேயே போய் அடக்கிட்டு ஒரு கூட்டுப்புழுவா தான் இருப்பாங்களே ஒழிய ஒரு பட்டத்து வண்ணத்து பூச்சியா அவங்க இருக்க மாட்டாங்க. ஆனா பாசிட்டிவ் மனநிலையில, அதாவது முழுத்தன்மையில இவங்களுக்கு என்ன இருப்பாங்கன்னா, உள் மனம் வந்து சுத்தமான சுதந்திரமான ஒரு விஷயத்துல இருக்கும், பிளெக்சிபிலிட்டியா இருக்கும்.
இவங்க வந்து எதை செஞ்சாலுமே வந்து மற்றவங்களோட சந்தோஷமா அந்த விஷயங்களை அனுபவிச்சுக்கிட்டு, அதாவது ஸ்காலர்ஷிப் கொடுக்கறது, மற்றவங்களுக்கு உதவி பண்றது, பணத்தை அள்ளி அள்ளி விசுறது, ஒரு ஆர்வ மிகுதியா ஒரு விஷயத்தை செய்யறது, ஒரு நிகழ்ச்சி நடக்கக்குள்ள முன்னின்று அந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு ஐகான் மாதிரி இவங்க செய்வாங்க. இந்த மாதிரி தன்மைகள்லாம் முழு தன்மையில இருக்கும்.
Wild rose. வாழ்க்கையில் எந்த விதமான விருப்பமோ அல்லது பிடிப்போ இல்லாதவங்க, அலட்சியமா நிறைந்தவங்களா இருப்பாங்க. நாளைக்கு பொழுத ஓட்டுனா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எதிலும் ஈடுபாடு இல்லாம இருக்கிறவங்க, ஜாலியா வாழ்க்கைய அனுபவிக்கிறவங்க. இவங்க வைல்ட் ரோஸு.
ஜாலி, கொண்டாட்டம், மகிழ்ச்சி, ஜாலி, சந்தோஷம், 24 ஹவர்ஸ் ஜாலியா இருக்கிற ஒரு மனநிலை இது. அப்படி இருக்கதான் வந்திருக்கும். திருப்பி போய் போய் கிளமாட்டிஸ் மாதிரி அடுத்து என்ன நடக்கும், இல்லாட்டி ஹனி சக்கிள் மாதிரி போன வாழ்க்கை நல்லா இருந்துச்சு அப்படிலாம் இல்லாம நிகழ்ச்சானத்தில் அப்படியே வாழுது. அப்பா பிறந்துட்டேன்டா ஜாலிடா, எல்லாத்தையும் ரசிப்பேன் ரசிப்பேன், ருசிப்பேன், மகிழ்வேன், ஆனந்தமா இருப்பேன், பேரானந்தத்துல இருப்பேன், கொடுத்துக்கினே இருப்பேன். இதெல்லாம் வந்து வைல்ட் ரோஸ்.
இல்லறத்தை சரியான முறையில கையாள தெரியாதவங்க, அதனை சுமையா நினைக்கிறவங்க, எதிர்பாலினத்தால சரி, அதாவது எதிர்பாலினத்தர இவங்க வந்து சரியா கையாளாத அதாவது கையாள தெரியாது இவங்களுக்கு. வாழ்க்கையில அக்கறையோ பிடிப்போ இருக்காது. பிறந்தோம் வாழ்ந்தோம் அப்படின்ற விரக்தியான மனநிலை தான். மற்றவர்களை கேலி செய்யறது இவங்களோட பொழுதுபோக்கு தான். அதாவது ஊதாரித்தனமா செலவு செய்கிறவங்களும் இவங்க.
நிழல்தன்மையில கேலி செய்தல், முழு தன்மையில கேளிக்கைகள், கேலியும் கேளிக்கையும். அப்போ அவன் அதுல ஒரு சந்தோஷம். அதாவது மத்தவங்களை வந்து தரம் தாழ்த்தி நிழல் தன்மையில பேசுறது, மற்றவங்களை கொண்டாட்டம் ஆக்குறது முழு தன்மையில. நீங்க கர்ணனை ஞாபகம் வச்சுக்கணும். கர்ணனை ஞாபகம் வச்சீங்கன்னா வைல்ட் ரோஸ் தெரிஞ்சிடும்.
ஊதாரித்தனமா செலவு செய்கிறவங்க, யார் எப்படி போனா என்ன, எனக்கு என்ன ஆனா அப்படியே இருக்கிறவங்க, இதெல்லாம் நடக்காதபடிதான் நடக்கும், எதுவும் மாற போறது இல்லை அப்படின்ற மனநிலை, வாழ்வே மாயம் அப்படின்னு நினைக்கிறவங்க இவங்க நிழல் தன்மையில. காரணமே இல்லாம அதாவது எந்த காரணமும் இருக்காது, அந்த ஆர்வம் இல்லாததுக்கு. இவங்களுக்கு தங்களுக்கு நேர கஷ்டத்துக்கும் மனதிற்குள்ளேயே வச்சுப்பாங்க, வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. அப்படியே வச்சிருந்து பிறரையும் குறை சொல்லி கவலை சொல்ல மாட்டாங்க. ஆனா அதை அப்படியே அவங்க உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில ஏற்படுற பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கூட அவர்களை ஏற்படக்கூடிய தங்களின் காரணம், அதனால இது தானா வரும், அதுவே மாறிடும், அதுக்காக இவங்க எந்த முயற்சியும் பண்ணாம சும்மாவே இருப்பாங்க. தாம் சந்தோஷத்துக்கு சந்தோஷமா இருக்கிறதும் கஷ்டப்படுவதும் நம்ம கையில தான் இருக்கு. வாழ்க்கையில நமக்கு ஏற்படுற துன்பம் நாம முயற்சி செஞ்சா மட்டும்தான் அதை விரட்ட முடியும். ஆனா வைல்ட் ரோஸ் நபர்கள் வந்து இந்த முயற்சியை செய்ய மாட்டாங்க. மாறாக அந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டு அந்த துன்பத்தையே அனுபவிச்சுட்டு வாழ்றவங்களா இருப்பாங்க. இவங்க அடிக்கடி சொல்லும் வார்த்தைகள், நான் துன்பப்படுறதுக்காகவே பிறந்திருக்கேன், அது என் தலைவிதி, யாராலும் மாத்த முடியாது, நான் பிறந்ததே அப்படித்தான், என் பிறப்பே அப்படித்தான், என் வாழ்க்கை நாட்களை இப்படியே தான் நான் தள்ளி கொண்டு போகணும், வேற இதுக்கு வழியே இல்லை அப்படின்னு சொல்றவங்க. அது மட்டும் இல்லாம பேரண்ட்ஸோட வருமானத்துல இவங்க ஜாலியா இருப்பாங்க. அவங்களோட இதுல படிச்சுட்டு வேலை தேட மாட்டாங்க, ஆனா ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறது, கேளிக்கைகள் இதெல்லாம் ஜாலியா சுத்துவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து ஜாலியா இருக்கிறதுக்காகவே பிறந்த மாதிரி இருப்பாங்க. வீட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு பணத்தை சம்பாதிக்கிறவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு எந்த எமோஷனும் இருக்காது. அவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு தானே அதை சம்பாதிக்கிறாங்க, நம்ம அதுல ஜாலியா இருக்கிறோன்ற எண்ணம் இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. நிழற்தன்மையில ஜாலியா இருக்கிறதுக்கு பிறந்திருக்காங்க அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. அதே மாதிரி அலட்சியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 பேர் வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒரு ஹாஸ்பிட்டல் போறாங்க. டாக்டர்கிட்ட போயிட்டு மெடிசின்ஸ் வாங்குறாங்க. 2 பேருக்குமே டாக்டர் வந்து உங்களுக்கு இந்த மெடிசனு அவங்களுக்கு இந்த மெடிசனு பிரிச்சு கொடுக்குறாங்க. தன்னோட கணவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, உடனே எல்லா மருந்தையும் எடுத்து டாக்டர் பார்த்து முடிச்ச பிறகு எல்லா மருந்தையும் ஒன்னா தூக்கி போடுறாங்க. அவங்க மனைவி கேக்குறாங்களா, இருங்க உங்களுக்கு தனியா எடுத்து வச்சுக்கணும், நான் பேர் எழுதி வச்சுக்கிறேன், உங்களுக்கு தனியா வைங்க, என்னோட தனியா வைங்கன்னு சொன்னேன். எல்லாம் ஒரு மருந்து தானே, எல்லாம் ஒண்ணுதான் செய்ய போகுது அப்படின்னுட்டு அது அலட்சியமா எல்லா மருந்தையும் தூக்கி ஒன்னா போட்டுடுவாரு. எல்லாத்துலயும் அலட்சியம், எதையுமே வந்து அத கவனிச்சு செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க வந்து செலவுக்கு ஏற்றபடி வருமானத்தை பெருக்கி கொள்றதுக்கு வந்து WILD ROSE எடுத்துக்கலாம். ஆனா எல்லாருக்கும் இது உதவாது. ஊதாரித்தனமா இருக்கிறவங்க WILD ROSE எடுத்துக்கும் போது அவங்களுக்கு தேவையான பணம் வந்து சேரும்.
முக்கியமான பாயிண்ட் அது என்னன்னா, மனநிலை, அந்த மனநிலை இருப்பவர்களுக்கு அந்த மனநிலை தேவைப்படக்கூடிய மலர் அதிர்வலைகளை எடுக்கும்போது அடுத்த செகண்ட் வேலை செய்யும். இல்லாதவங்களுக்கு ஆராய்ச்சியில பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆகும். இப்ப கருமையா இருக்கிறாரு அப்படின்னா சிக்கரி, எப்பயுமே ஊதாரித்தனமா சம்பாதிக்காம ஊதாரித்தனமா இருக்கிறாருன்னா WILD ROSE கொடுத்தீங்கன்னா அவர் வேற மாதிரி இருந்துருவார். இல்ல நல்லா உழைத்து கொண்டிருப்பவர், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணியிருந்தவர் திடீர்னு வந்து ஒரு பாதிப்பு ஏற்பட்டு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி இல்லாட்டி ஒரு படுத்த படுக்கை ஆயிட்டாருன்னா அவருக்கு WILD ROSE கொடுத்தீங்கன்னா அவர் அந்த படுத்த படுக்கையா இருந்தாலும் அவருக்கு ஏதோ ஒரு வகையில உதவி கிடைத்து கொண்டே இருக்கும். நீங்க மலர் தீர்வுகளை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அதாவது அதனுடைய நுட்பத்தை உள்ள போயிட்டீங்கன்னா அது வெளிப்படுத்தி கொண்டே வரும். மலர், எல்லா மலரும் WILD ROSE மனநிலை தான் இருக்கும், கொடுத்துட்டே இருக்கும், எனர்ஜியை கொடுத்துட்டே இருக்கும். இப்ப எல்லா மலருடைய தன்மையை அதிகமா தெரிஞ்சு கொள்ளனா அதிகமா பெறணுமா? ஒரு மலருடைய இப்ப உதாரணத்துக்கு பீச்சோடைய அதிர்வலை நிறைய உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா, வைல்ட் ரோஸ் அதோட ஆட் பண்ணீங்கன்னா பீச்சோட அதிர்வலைகளை முழுமா தெரிந்து கொண்டிருக்கும். இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. எதோட எது சேரும் போது அந்த தன்மை, அந்த மலரோட தன்மை எப்படி தெரிஞ்சுவீங்க. மலர் தீர்வுகள் என்பது பிரபஞ்சம் மாதிரி. நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைச்சீங்கன்னா அதோட நின்றும். ஒண்ணுமே எனக்கு மலர் தீர்வுகள் தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை விட்டு சரணடைஞ்சிட்டீங்கன்னா ஒவ்வொரு செகண்டும் மேஜிக் பண்ணும்.
அதே மாரி இவங்க பசிக்காக சாப்பிட மாட்டாங்க. ஆனா வேற வழி இல்ல, பசியோட இருக்க முடியாது, ஆபீஸ் போனோம், அதனால ஏதோ சாப்பிடுறேன் அப்படின்னு சாப்பிடுவாங்க. அவங்க போடுற உடையும் அதே மாதிரிதான். ஏதோ ஒண்ணு, ஒரு சட்டை இருந்தா போதும், உடலை மறைக்கிறதுக்கு ஒரு துணி இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதே மாதிரி இப்போ ஆல்கஹால் அடிக்டா இருக்கிறவங்கள பல விதம் இருக்கு. அது ஒவ்வொரு விதமா பார்க்கலாம். எல்லா குடிகாரையும் ஒரே மருந்து குணப்படுத்தாது. அதாவது பழக்கமாயிடுச்சு, குடிக்காம என்னால முடியல, கை நடுங்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு வந்து வால்நட் கொடுக்கலாம். குடிப்பதை நிறுத்திட்டேன், ஆனா யாராவது குடிப்பதை பார்த்தா அந்த பாட்டில பார்த்தாலோ கொஞ்சோண்டு எனக்கு குடிக்கணும்னு தோணுது அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு செரி பிளம்மு. நாளையில இருந்து குடிக்க மாட்டேன் அப்படின்னு வீட்டுல இருக்கவங்க மேல சத்தியம் பண்ணிட்டு போறவங்க ஸ்லந்தஸ். ஸ்டேட்டஸ்க்காக ரொம்ப ரிச்சா குடிக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா வைனு. இன்னும் ஒரு ரகம் இருக்கு, அதுல ஓசியில கிடைச்சா மட்டும் குடிப்பாங்க, அதிகமா குடிப்பாங்க. காசு கொடுத்து வாங்கினா குடிக்க மாட்டாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா சிக்கிரி கேரக்டரு. இதெல்லாம் விட மேற்சொன்ன எல்லா ரகங்களையும் விட இன்னொரு ரகம் இருக்கு. அதாவது இவங்க வந்து ரெகுலரா குடிக்க மாட்டாங்க. ஆனா 1ஆம் தேதி வந்துருச்சுன்னா, சம்பளம் வந்துருச்சுன்னா, இல்ல ஏதாவது போனஸ் கிடைச்சிருச்சுன்னா, இல்ல ஏதாவது சந்தோஷமான விஷயம் வந்துருச்சுன்னா குடிக்கிறவங்க வைல்ட் ரோஸ்காரங்களா இருப்பாங்க. இந்த மனநிலைக்கு ஏற்ப அந்த மருந்துகளை கொடுக்கும் போது அவங்களோட பழக்கத்தை நிறுத்த முடியும்.
அது மாதிரி வைல்ட் ரோஸ் என்பது என்னன்னா, நாம இப்படிதான் இருக்கணும் வாழ்க்கையில அப்படின்னு நமக்கு பாடம் கற்பித்து நம்மை வாழ வைக்கிற ஒரு மலர். மற்றவர்களையும் வாழ வைத்து தானும் வாழ்ந்து கொண்டிருத்தல். அந்த மாதிரிதான் அது ஒரு மிக நுட்பமாக வேலை செய்யக்கூடியது. சிக்கலான பிரச்சனையும் இலகுவாக தீர்க்க. உலகத்துல வந்து எதுவுமே சீரியஸ் கிடையாது, எதுவுமே சீரியஸ் கிடையாது. டேக் it ஈஸின்னு ஒரு பெரிய புக்கு, ஒரு 600-700 பக்கம் இருக்கும். பேரே டேக் it easy. Osho உடைய ஒரு இதுல வந்து ஒரு இது அவ்வளவு அற்புதமா இருக்கும். எல்லாத்தையுமே இலகுத்தன்மையா கொண்டாட்டமாக பாருங்க. வாழ்க்கை ஒரு கொண்டாட்டம், வாழ்க்கை என்று ஒரு திருவிழா, வாழ்க்கை என்பது ஒரு வேடிக்கை, இப்படிதான் பார்க்கணும். ரொம்ப சீரியஸா எடுத்து நியூராட்டிக்கா பைத்தியக்காரன் ஆயிட்டோம். பைத்தியக்காரன் ஜாலியா இருக்கிறான், அவனுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும். நிஜமாவான பைத்தியக்காரன் ஜாலியாயிட்டான். நாம பைத்தியக்காரத்தனமா வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதை நிறுத்தி வாழ்க்கையை திருவிழாவாகவும் கொண்டாட்டமாகவும் மாற்ற WILD ROSE வந்து ஹெல்ப் பண்ணோம்.